TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நடைபெற்ற 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகும் தேதிகள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. 2019 கல்வியாண்டிற்கான 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு கடந்த மார்ச் அன்று தொடங்கியது. 10ஆம் வகுப்பு தேர்வு மார்ச் 14ஆம் தேதி தொடங்கி 29ஆம் தேதி முடிவடைந்தது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் மார்ச் 1ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை தேர்வுகள் நடைபெற்றது. இந்த நிலையில் தற்போது 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகும் தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வரும் ஏப்ரல் 29ஆம் தேதியும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதியும் வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பள்ளி கல்வித்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தில் சென்று மாணவர்கள் தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம். இதேபோல மற்ற வகுப்புகளுக்கு நடைபெற்ற ஆண்டு இறுதித் தேர்வுகளின் முடிவுகள் மே 2ஆம் தேதி வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வுகளில் குறைந்தபட்ச மதிப்பெண் எடுக்க முடியாமல் மாணவர்கள் தோல்வியுற்றால் அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கும் வகையில் வரும் ஜூன் 3இலிருந்து 10ஆம் தேதி வரையில் மறு தேர்வும் நடத்தப்பட உள்ளது. தேர்வு முடிவுகள் குறித்து உடனுக்குடன் தகவல்களுக்கு மறக்காம நம்ம தமிழ் டெக் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.